எல்லாம் விளையாட்டு பாருங்க. நைட்டு 9 மணி.
சரி, அப்புறம் மறுபடியும் நாம் போய் எதுக்கு
எங்கள் பேத்தி வீட்டுக்காரர் எல்லாம் இதுங்க கூட சேர்ந்து நல்லா ஜாலியாக விளையாடுது. அப்போ தான் ஆஃபீஸ் போயிட்டு வந்திருக்கா பேத்தி.
ஜோதி
வந்து
போய் பார்த்து.
பிரதீக்ஷ் அவுட்டு. ஐயோ, நான் வேற வேடி தூக்கி வச்சுக்கிறேன். வா போலாமா?
எல்லாம் பாருங்க.
மாவு அரைச்சிட்டு வரணுமா? ஆ, அது கண்டுபிடி வா. ஏய், ஆயுசு அவுட் இப்ப. மாவு அரைக்க.
அதனால
கண்டுபிடி கண்டுபிடி கண்டுபிடி. அவுக்க கூடாது, அப்படியே வரணும். கண்டுபிடி கண்டுபிடி. ஆ, ஓகே. ஆயுஷா தொட தொட, அப்பா தொட, அப்பா தொட. பாப்பா பின்னாடி பாரு, பின்னாடி பாரு, பின்னாடி பாரு. புடி, ஆ புடி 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 புடி.
டெய்லி இதுதான் பாருங்க இங்கே. அதுக்கு தான் இந்த வில்லேஜில் நல்லா ஜாலியாக எங்கே சுற்றிட்டு போதே நல்லா விளையாடுவாங்க.
ஓடியா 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 ஓடியா. கையை நீட்டி தொட்டா தானே அவுட் ஆவாங்க.
எங்கள் பேத்தி எல்லாம் காலேஜ் படிக்குது.
கையை நீட்டி தொடு.
எங்கள் குட்டீஸு கூட சாயந்தரம்லாம் செம்ம விளையாட்டு.
வா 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 வா.
வீட்டை சுற்றி சுற்றி எல்லாருக்கும் எங்கள் குட்டீஸுங்க ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிக்கும்.
தொட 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 உட்காரு, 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 உட்காரு.
எங்கள் வீட்டில் இப்போ கடைக்குட்டி இவ தான். எங்கள் ஃபேமிலிக்கே இதுதான் கடைக்குட்டி. இப்போது செல்லக்குட்டி.
ஏ,
அது
தொடவே மாட்டேன். சரி, ஓகே.
அதான் நல்லா ஜாலி டைம்.
ஆயுசாக்கு முடிஞ்சுச்சு. இப்போ அப்பா அவுட்டு.
ஆ, அப்பா கட்டுறதும்
போடாம இருந்தாலே நீங்க கண்ணாடி கழட்டினாலே போதும், நீங்க கண்டதே.
சித்தப்பா சித்தப்பா. அட
ஆ, ஓகே. 82 5 1.
ஏய் அக்கா பாத்ரூம் போய்
ஏ இல்ல, தூக்கலப்பா, ஒண்ணும் தெரியல. நீங்க என்ன அப்படியே பக்கத்தே நிக்கிற மாதிரியும். வரட்டா? சரி. ஆ,
எல்லாம் போய் வழியில் அந்தாண்ட விழுந்துடாதீங்க. இறங்கி கண்ணா மூச்சின்னு கண்டுபிடிக்கிறேன்னு போய் ஓடிரு ஓடிரு, உன்னை தொட்டுருவாங்க. பாப்பா ஓடிரு, பாப்பா ஓடிரு, குட்டி பாப்பா ஓடிரு, ஓடு ஓடு.
யாரு டவுட்டு?
ஆ, அதெல்லாம் கிடையாது, கொசுரு. ஆ ஆ ஒப்புக்குச்சப்பா. போச்சு போச்சு, காட்டி குடிக்குது அது.
ஏ, நான் லுங்கி தான் கட்டிட்டு இருக்கேன்.
அது திரும்ப வர சார் சார் அது காட்டி கொடுக்குது.
ஆயிரத்தி சிரிச்சதுலயே உங்க அப்பா கண்டுபிடிச்சிட்டாரு.
ஆ, அதுதான் பாருங்க, ராத்திரி 9 மணிக்கு.
கொஞ்சம் தெரியுதான். ஐயோ தெரியும். ஆ தெரியுது பாரு. அது அது
நான் கஷ்டப்பட்டு தொட்டேன்.
ம்.
ஆரிஷா.
சித்தப்பா தான். ஆ.
ஆரிஷா.
சித்த.
சரி ஓகே, விடு விடு, கட்டு. மூச்சு விடுற மாதிரி கட்டுறேன்.
அம்மா மூக்கை கட்டிடாதீங்க.
நான் விடு, நான் கட்டுறேன். பிரணீத் எங்க?
ஏய் மூக்கை கட்டக்கூடாது, வேணாம்.
நான் கட்டுறேன், நீ விடு.
எல்லாருமே மூக்கை விட்டுட்டு தான் கட்டுவாங்க.
ஆமா, நான் மூக்கு விட்டுட்டு விடு.
ஓ.
பிரணீத எங்க நீ விடு, நீ விட்டாதான் தெரியுமே உனக்கு. தெரியாம வரும். ஓகே. பிரணீதா சீட்டிங்லாம் இல்ல, அவனுக்கு தெரியுமே. அப்படியே ஓடியாந்து தொடர்ந்து போறாங்க.